Welcome to Sangeetha health spot. நம்மளுடைய ஒவ்வொரு எமோஷன், அதாவது சந்தோஷம், துக்கம், கோபம், சிரிக்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு எமோஷன் இருக்குது பார்த்தீங்களா, வருத்தப்படுறது, அதிர்ச்சி, இந்த மாதிரி நிறைய எமோஷன்ஸ் எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட அடுத்த கட்ட ஒரு டிசீஸுக்கு கொண்டு போயிடும். எல்லாமே நார்மலாக இருக்கும். எப்போவுமே அதிகப்படியான சந்தோஷமும், அதிகப்படியான கோபம், அதிகப்படியான துக்கம், அதிகப்படியான வெறுப்பு, இது எல்லாமே உள்ளடங்கும் போது அது கம்ப்ளைண்ட்டாக மாறும். இதனால தான் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்ததுங்கிறது உங்களுக்கு தெரியவே தெரியாது, யாருக்குமே தெரியாது. சரிங்களா? ஸோ ஒரு பெரிய ப்ராப்ளம் வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்மளுடைய மனதின் மாற்றங்கள் என்னங்கிறத பார்த்துட்டு களையிறது அக்யூபஞ்சரோட ஒரு சிறப்பு. ஸோ அந்த மாதிரி மனசை பார்த்து அதை கரெக்ட் பண்ணிட்டு அதிலிருந்து நம்ம ரெக்கவர் ஆகி வந்தோம்னா நோயோட முதல் கட்டம் வேர் இருக்குது பார்த்தீங்களா, அதிலிருந்தே நம்ம சரி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஒரு டிசீஸ் வந்ததுன்னா ஏன் வந்தது, நான் இதை சாப்பிட்டேன்னா என்ன பண்ண, நான் நல்லா தான் இருக்கேன், நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்றேன், டயத்துக்கு சாப்பிட்றேன் அப்படிங்கிறத விட்டுட்டு நம்ம என்ன ரியலைஸ் பண்ணணும், என்ன தவறு பண்ணியிருக்கோம், என்ன ஒரு மைண்டில் இருந்தோம், இல்லை எந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணோங்கிறத அதை சேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அந்த பின்னாடி வரக்கூடிய பெரிய நோயாகட்டும், இப்போ வந்திருக்கிறது சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் ஸ்டார்ட் ஆகும்போதே வந்து உங்களுக்கு சரி பண்ணிட்டு சந்தோஷமாக, ஹாப்பியாக, ஆரோக்கியமாக வாழலாம். நன்றி, வணக்கம்.